அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு ஒரு முக்கியமான வீடியோவில் நம் அத்தனை பேரும் சந்திக்கின்றோம். அதாவது நமக்கெல்லாம் தெரியும், கடந்த செவ்வாய்க்கிழமை ஒரு வருடத்தை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய காசா இஸ்ரேல் வாருக்கு மத்தியில் ஈரானோடு முட்டி மோதிக்கொண்ட இஸ்ரேல் மீது பட்டு பயங்கரமான ஒரு தாக்குதலை ஈரான் நடத்தி இருந்தது. அதிலும் குறிப்பாக லெபனானுடைய போராளி குழுக்களுடைய தலைவர் ஹசன் நசுருல்லா மீதான தாக்குதலும் அவர் மீதான படுகொலைக்கும் பிறகு உச்சம் தொட்ட ஈரானுடைய கோபம் இஸ்ரேல் மீது பயங்கரமான பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். அதிலும் அவர்களுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமான நிலையத்தின் மீதே தாக்குதல் நடத்தி இருபதுக்கு மேற்பட்ட விமானங்களையும் அழித்திருந்தார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். இந்த நேரத்தில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் ஒன்று மொத்தமாக நிகழுமோ என்கிற ஒரு அச்சம் இருக்கிறது. பிராந்திய போராக இது மாறுமோ என்கிற கவலைகள் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய நேச நாடுகளும் நிற்கின்றன. ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் சீனாவும் இருக்கின்றன என்கிற செய்திகளுக்கு மத்தியிலே தான் தற்போது அதிகமாக கதையாடலாக உண்டாகி இருக்கக்கூடிய ஒரு விவகாரம் தான், ஈரானுக்கு இஸ்ரேலோடு மோதுகிற பலம் இருக்கிறதா, இஸ்ரேலுக்கு ஈரானோடு மோதுகிற பலம் இருக்கிறதா என்கிற கேள்வி. இஸ்ரேலை பொறுத்தவரையில முதன்மையாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இஸ்ரேல் தன்னுடைய பலமாகவே நினைப்பது அமெரிக்காவை தான். ஆனால் ஈரானை பொறுத்தவரையில் ஈரானுக்கு வெளிப்படையாக அமெரிக்காவை போன்று அத்தனையையும் கொடுத்து உதவக்கூடிய எந்த நாடுகளும் இல்லை. நட்பு ரீதியிலாக ரஷ்யாவும் சீனாவும் அவர்களோடு இருக்கிறார்கள். எந்த அரபு நாடுகளும் ஆயுதங்களை பகிர்ந்து கொள்ளுகிற நிலையில் ஈரானோடு உறவுகளை கொண்டிருக்கவில்லை. சாதாரணமான உறவுகள், ராஜதந்திர உறவுகள் தான் இருக்கிறதே தவிர இஸ்ரேலை எதிர்க்கிறோம் என்கிற பெயரில் ஈரானோடு ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய அளவில் அரபு நாடுகள் இல்லை என்பது யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் ஈரான் செய்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வேலைதான், எந்த நேரத்திலும் இஸ்ரேலோடு தங்களுக்கு எதிரான ஒரு யுத்தம் தொடங்க வேண்டிய நிலை ஏற்படும் என்று பல்லாண்டு கால திட்டமாக அவர்கள் கொண்டு வந்த ஒரு திட்டம்தான் தங்களுக்கு தேவையான தங்களுக்கு ஆதரவான ஆயுதப்படைகளை மிடில் ஈஸ்ட் முழுவதும் உருவாக்கி வைத்திருப்பது. குறிப்பாக யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு, இவர்கள் ஈரானுடைய நேரடி ஆதரவு பெற்றவர்கள், ரஷ்யாவினுடைய ஆதரவு பெற்றவர்கள், பலம் பொருந்தியவர்கள், ஆயுதங்களை துல்லியமாக இயக்கக்கூடியவர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக தங்களுடைய பலம் என்ன என்பதை கடந்த ஒரு வருடமாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா பிரித்தானியாவினுடைய கடற்படைகளை மீறி மிக துல்லியமாக கடலிலே இருக்கக்கூடிய செங்கடலிலே வரக்கூடிய இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீது தாக்குதல்களை துல்லியமாக நடத்தி அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் ஈரானால் உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான படைப்பிரிவு. யமனுடைய ஆட்சியையே பெரும்பாலான பகுதியையே அவர்கள் தான் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த ஒரு ஆயுத குழு. ஈரான் தயாரிக்கிற அனைத்து நவீன ஆயுதங்களையும் மொத்தமாக கையகத்திலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழுவாக அறியப்படுகிறது. ஈரான் யுத்தம் செய்கிறதோ இல்லையோ, லெபனானுடைய ஆயுத குழு செய்யக்கூடிய யுத்தம் ஈரானுடைய யுத்தம் தான் என்று அறிகிற அளவுக்கு கிட்டத்தட்ட ஈரானுடைய இராணுவத்தினுடைய பி டீமாகவே இயங்கக்கூடியவர்கள் ஹெஸ்புல்லாக்கள் என்றால் அது மிகையாகாது. அதே நேரத்தில் தான் சிரியாவில் இருந்து இயங்கக்கூடிய கதாயிப் ஹெஸ்புல்லா என்கிற அமைப்பு, அதே போன்று சிரியாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகளுடைய சிரியாவுக்கான அமைப்பு, அதே போன்று லெபனானில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகளுடைய லெபனானுக்கான அமைப்பு, ஈராக்கில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகளுடைய ஈராக்குக்கான அமைப்பு, அதே போன்று ஈரானில் இருந்து இயங்கக்கூடிய வேறு விதமான அமெரிக்க இஸ்ரேலுக்கு எதிரான போராளி குழுக்கள், இப்படி பல குழுக்களும் அவர்களால் நிர்வகிக்கப்படக்கூடிய குழுக்கள். அதே நேரத்தில் பாலஸ்தீன சுதந்திர இயக்கங்கள், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அதை நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அவர்கள் பாலஸ்தீன சுதந்திர மீட்சிக்காக ஈரானுடைய முற்றுமுழுதான உதவிகளையும் ஏற்றுக்கொள்கிறார்கள், பெற்றுக்கொள்கிறார்கள். அது தவிர்ந்த இன்னும் சில நாடுகளுடைய உதவிகளையும் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். எது எப்படி போனாலும் பாலஸ்தீன சுதந்திர விவகாரத்தில் அவர்கள் தன்னிச்சையாக திட்டங்களை வகுத்து போராடக்கூடியவர்கள், தனியொரு அரசாங்கமாகவும் செயல்படக்கூடியவர்கள். இந்த நேரத்தில் தான் பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பாரிய தாக்குதலை நடத்தினார்கள். அதைத் தொடர்ந்து பாலஸ்தீன இஸ்ரேல் யுத்தம் வெடித்தது. அதிலே இஸ்ரேல் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது கொடூரமான தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்த மறுகணம் அக்டோபர் எட்டாம் தேதியே லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவும் பாலஸ்தீன ஆதரவு போராளிகளோடு இணைந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில தான் ஒரு வருடத்தை நெருங்கிக் கொண்டு வரக்கூடிய இந்த யுத்தத்தில் இஸ்ரேலியர்களால், இஸ்ரேலுடைய இராணுவத்தினால் லெபனானுடைய அதே போன்று பாலஸ்தீன சுதந்திர போராளிகளுடைய சில தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். குறிப்பாக பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய லெபனானுக்கான தலைவராக செயல்பட்ட ஷேக் ஆரூரி அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதே போன்று ஈரானுக்குள்ள வைத்து பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தினுடைய, குறிப்பாக பாலஸ்தீனத்தினுடைய முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதே போன்று லெபனானுடைய போராளி குழுக்களுடைய மிக முக்கியமான தளபதிகள் ஒருவராக செயல்பட்ட ஃபுவாத் ஷுக்கூர் கொல்லப்பட்டார். அதே நேரத்தில் இறுதியாக ஹசன் நசுருல்லா கொல்லப்பட்டார். இப்படி தொடர்ந்த தாக்குதல்களை நடத்தி வந்தவர்கள் ஈரானுக்கு உள்ளேயே நுழைந்து இஸ்மாயில் ஹனியா மீது தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து தற்போது ஹசன் நசுருல்லா மீதான தாக்குதல் நடத்தப்பட்டவுடன் தான் இஸ்ரேல் வரம்பு மீறுகிறது, எல்லை தாண்டுகிறது, அனைத்து ரெட் லைனையும் தாண்டி விட்டது என்று சொல்லி இஸ்ரேல் மீதான படு பயங்கரமான தாக்குதலை ஈரான் நடத்தியிருந்தது. ஏப்ரல் மாதம் நடத்திய தாக்குதலை விட பல மடங்கு உச்சகட்ட தாக்குதலாக அது அறியப்படுகிறது. அமெரிக்காவை அசந்து நெத்தி வேர்க்க பார்க்கக்கூடிய ஒரு தாக்குதலாக அது மாறியும் இருக்கிறது. இந்த நிலையில தான் தற்போது ஈரான் இஸ்ரேல் யுத்தம் ஒன்று ஏற்பட்டால் ஈரானால் தாக்கு பிடிக்க முடியுமா? ஈரானுடைய ஆயுத பலம் எப்படி இருக்கிறது? அல்லது திடீரென்று இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்தினால் கூட அதற்கு பதிலடி கொடுக்கிற நிலைமையில் ஈரான் இருக்கிறதா என்கிற கேள்விகள் எல்லாம் தொடர்ந்து எழும்பிய வண்ணமே இருக்கிறது. அந்த கேள்விகளுக்குரிய பதிலாகத்தான் இந்த வீடியோவை நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக ஈரானிடமும் இஸ்ரேலிடமும் இருக்கக்கூடிய ஆயுத பலம் என்ன என்பதை ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு வீடியோவாகத்தான் இது இருக்க போகிறது. இந்த மாதிரியான நிறைய வீடியோக்களை நீங்க யூடியூப்ல சமூக வலைதளத்தில் பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோக்கள் அவர்கள் என்ன சோர்ஸை கொண்டு செய்தார்கள் என்பதை தேடி பார்க்கிற போது நிறைய ஒருவர் செய்ததை இன்னொருவர் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. நாம் சொல்லுகிற இந்த வீடியோவினுடைய தொகுப்பு ஒட்டுமொத்தமாக அல் ஜசீராவினுடைய ஆய்வு கட்டுரையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அல் ஜசீராவினுடைய உண்மை சரிபார்ப்பு ஊடகமாக இருக்கக்கூடிய சனத் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அவர்களுடைய ஆய்வை தான் ஆங்கிலத்திலும் அரபியிலும் இருக்கக்கூடியதை தமிழ் மொழியிலே உங்களுக்கு தர இருக்கிறோம். இதனுடைய உண்மைகளை நீங்களும் அல் ஜசீராவினுடைய பக்கத்தில் சரிபார்த்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு துல்லியமான ஒரு ஆய்வு கட்டுரையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதுல சிறப்பம்சம் என்னன்னு கேட்டா எல்லா ஆயுதத்தையும் இவர்களும் சொல்லி இருக்க மாட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஈரானை பொறுத்தவரையில் அவர்களிடம் இருக்கக்கூடிய மொத்த பலத்தை வெளியிலே எந்த ஒரு சோர்ஸாகவும் அவர்கள் வெளியிட்டிருக்கவில்லை என்பதனால் கிடைத்ததை வைத்துத்தான் இந்த கட்டுரையும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஈரானுடைய ராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்று பார்த்தோம்னு சொன்னா தி மிலிட்டரி பேலன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய ஆய்வு பிரகாரம் ஈரானுடைய ராணுவத்தில் கிட்டத்தட்ட மொத்தத்தில் ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ராணுவத்தினர் இருக்கிறார்கள் என்பதை தாண்டி மூன்றரை லட்சம் ரிசர்வ் படை வீரர்களும் இருக்கிறார்கள். எப்ப யுத்தம் வந்தாலும் உடனே வாங்க என்று கூப்பிடுவதற்கு ரிசர்வ் படைன்னு வச்சுக்குவாங்க. ராணுவத்தில் பயிற்சி எடுத்திருப்பார்கள். பயிற்சி எடுத்ததற்கு பிறகு ராணுவத்திலேயே இயங்காமல் தனியாக இருப்பார்கள். திடீரென ஒரு யுத்தம் வந்தால் யுத்தத்திற்கு வந்து விடுவார்கள். அவர்கள் மூன்றரை லட்சம் பேர் இருக்கிறார்கள். ஏன்னா விதிவிலக்குகளோடு ஈரான்லையும் ஒரு சட்டம் இருக்கிறது. பதினெட்டு வயதுக்கு தாண்டியவர்கள் அத்தனை பேரும் ராணுவ பயிற்சி எடுக்க வேண்டும். ஆண்கள் அத்தனை பேரும் ராணுவ பயிற்சி எடுத்திருக்க வேண்டும். அது அரபு நாடுகளிலேயே இப்படி ஒரு சிஸ்டத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதாவது அரபு நாடு கிடையாது, ஈரான் என்பது பெர்ஷியன் வளைகுடாவில் இருக்குது. பட் இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளிலேயே இந்த மாதிரி சிஸ்டத்தோடு இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடு ஈரானாக இருக்கிறது. அதே மாதிரி இஸ்ரேலுடைய ராணுவத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இஸ்ரேலுக்கு நான்கு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரிசர்வ் படை ராணுவத்தினர் இருக்கிறார்கள். மொத்த ராணுவம் முப்பதாயிரம் இருக்கிறார்கள். ரிசர்வ் படையில தான் நான்கு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் பேர் இருக்கிறார்கள். இவர்களும் விதிவிலக்கோடு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் ராணுவ பயிற்சி எடுக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேல் சட்டம் வகுத்திருக்கிறது. எது எப்படி போனாலும் ராணுவ வீரர்களுடைய பலம் யாருக்கு இருக்கிறது என்றால் ஈரான் தான் அதிகமான ராணுவ வீரர்களை கொண்ட, கட்டுக்கடங்காத ராணுவ வீரர்களை கொண்ட ஒரு நாடாக இருக்கிறது இந்த இரண்டு நாடுகளில். அதே நேரத்தில் ராணுவத்திற்கான செலவீனங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஈரானுடைய ராணுவத்திற்கான செலவீனங்களாக பத்து பில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள். மேலதிகமாக அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ஏழு பில்லியன் யூஎஸ் டாலர்களை ஒதுக்கி இருக்கிறது இஸ்ரேல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நான்கு வீதமாக அதை அதிகரித்திருக்கிறார்கள் இந்த யுத்தம் ஆரம்பித்திருக்கிற காரணத்தினால. எது எப்படி போனாலும் ராணுவத்திற்கான செலவீனத்தில் ஈரானை விட இஸ்ரேல் அதிகமாக செலவு செய்கிறது என்பதை இந்த ஆர்டிகல் சொல்கிறது. அதே மாதிரி தரைப்படை பயன் கிரவுண்ட் போர்சஸ் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களுடைய லிஸ்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய கணக்கு பிரகாரம் ஈரான்ல பத்தாயிரத்தி ஐநூற்று பதிமூணு போர் தாங்கிகள் இருக்கிறது. அதாவது இந்த மெர்காவா மாதிரி டேங்க் இருக்குதா இல்லையா, அந்த மாதிரி கிரவுண்ட் போர்சஸுக்குரிய டேங்குகள் பத்தாயிரத்தி ஐநூற்று பதிமூன்று இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் இடத்துல நானூறு டேங்குகள் தான் மொத்தமாக தற்போது மீதம் இருக்கிறது என்று சொல்லப்ப, ஏன்னா இந்த இந்த வார்ல நிறைய அடிச்சு நொறுக்கிட்டாங்க காசாவுல, அதனால நானூறு டேங்குகள் அளவுக்கு தான் தற்போது அவர்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு மேற்பட்ட பீரங்கி தாக்குதல் நடத்தக்கூடிய ஆயுதங்கள் ஈரானிடத்தில் இருக்கிறது. இஸ்ரேலிடத்தில் ஐநூற்று முப்பது பீரங்கி துப்பாக்கிகள் தான் இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஈரானிடத்தில் இருக்கக்கூடியது ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பீரங்கிகள், இஸ்ரேலிடத்தில் ஐநூற்றி முப்பது பீரங்கிகள் தான் இருக்கிறது. அதே மாதிரி அறுநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட தனிப்பட்ட கேரியர் அட்டாக், அதாவது ஆயுதங்கள் ஈரானிடத்தில் இருக்கிறது. இஸ்ரேலிடத்தில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு வகையான கேரியர் அட்டாக் ஆயுதங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ஈரானை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஈரானுடைய ராணுவ இருப்புல விமான படையிடத்துல முன்னூற்றி பன்னிரண்டு போர் விமானங்கள் இருக்கிறது. போர் விமானம் என்று எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னூற்றி பன்னிரண்டு போர் விமானங்கள் இருக்கின்றன. அதை சொல்லும் போது நிறைய இந்த ஊடகங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஈரான்ட்ட இருக்கிறதெல்லாம் பழைய விமானங்கள், அதை வச்சு என்ன பண்ணலாம் கேட்பாங்க. யுத்தம் வந்தா என்ன பண்ணுவான்னு தெரியும், பழசா புதுசாங்கிறதெல்லாம் யுத்தம் வந்ததுக்கு பிறகு தெரியும். ரஷ்யாவோட நேரடி கூட்டுணைவுல இருக்கக்கூடியவங்க இவ்வளவு ஆயுதத்தை தயாரிச்சவனுக்கு அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்கிறத புத்திசாலி யாரும் புரிஞ்சு கொள்வாங்க. முன்னூற்றி பன்னிரண்டு போர் விமானங்கள் இருக்கிறது ஈரானிடத்தில். ஈரானுடைய ராணுவத்திடத்தில் ஐஆர்ஜிசி இடத்துல இருபத்தி மூன்று போர் விமானங்கள் தனியாக இருக்கிறது. அதே மாதிரி ஈரானுடைய விமானப்படை இடத்துல ஹெலிகாப்டர்கள் ஐம்பது ஹெலிகாப்டர்கள் இருக்கிறது. ஐஆர்ஜிசி இடத்துல ஐந்து ஹெலிகாப்டர்கள் இருக்கிறது. இஸ்ரேலை பொறுத்தவரையில முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து போர் விமானங்கள் இருக்கின்றன. இது எப்படி போனாலும் இருபது அழிச்சிருக்கிறாங்க, அதனால கொஞ்சம் டேலி ஆகிரும். அதே மாதிரி நாற்பத்தி மூன்று ஹெலிகாப்டர்கள் இஸ்ரேல் இடத்தில் இருக்கிறது. அதே மாதிரி கடற்படையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஈரானுடைய கடற்படையில பதினேழு தந்திரோபாய நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கின்றன. அறுபத்தி எட்டு ரோந்து கடற்படை கப்பல்கள் இருக்கின்றன. ஏழு கொர்வெட்டுகள் இருக்கிறது, அதாவது ஏவுகணை தடுப்பு கப்பல்கள் ஏழு இருக்கிறது. அதே மாதிரி பன்னிரண்டு விமானங்கள் இறங்கக்கூடிய கப்பல்கள் இருக்கிறது. பதினோரு தரையிறங்கும் கப்பல்கள், ராணுவ வீரர்களை ஏற்றி கொண்டு போய் அட்டாக் பண்ணக்கூடிய பதினோரு கப்பல்கள் இருக்கிறது. பதினெட்டு தளவாடங்களை ஏற்றுக்கொண்டு செல்லக்கூடிய ராணுவ எக்யூப்மெண்ட்ஸை ஏற்றக்கூடிய பதினெட்டு கப்பல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேலை பொறுத்தவரையில ஐந்தே ஐந்து நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கிறது. ஈரானிடத்தில் பதினேழு நீர்மூழ்கி கப்பல்கள், இஸ்ரேல் இடத்துல ஐந்து நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கிறது. ஈரானிடத்தில் அறுபத்தி எட்டு ரோந்து கடலோர கப்பல்கள் இருக்கிறது. இஸ்ரேல் இடத்துல நாற்பத்தி ஒன்பது ரோந்து கப்பல்கள் தான் இருக்கிறது. இப்படி கடற்படை என்று எடுத்துக்கொண்டாலும் இஸ்ரேலை விட ஈரான் தான் உச்சகட்டத்தில் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதே நேரத்தில் வான் பாதுகாப்பு சிஸ்டம், அதாவது நமக்கெல்லாம் தெரியும் இந்த அயன்டோம்ங்கிறது இந்த யுத்தத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒன்று. இஸ்ரேலுக்குள்ளெல்லாம் அடிக்க முடியாது, அயன்டோம்ல தடுத்துருவாங்க என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதை மீறி தான் பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் ஏழாயிரம் ராக்கெட்டுகளை ஏவி இருந்தார்கள் என்பது நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு சிஸ்டம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அயன்டோம் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு சிஸ்டம் என்று ஒன்று இருக்கிறது. இது உள்ளே வரக்கூடிய ஏவுகணைகளை தடுக்கக்கூடியது. இதுல இருந்து அதாவது ரேடார்ல கவனிச்சு உள்ள வரும்போது உடனே போய் அட்டாக் பண்ணுவாங்க. அதுதான் அவர்களுடைய அயன்டோம் சிஸ்டம். இதுல ஒரே நேரத்தில் இருபது ஏவுகணைகள் ஏவ முடியும். அங்கிருந்து ஒரு ஐம்பது வந்துச்சுன்னா இருபதை தடுத்துருவாங்க, முப்பது வந்து இஸ்ரேலுக்குள்ள அட்டாக் ஆகிரும். அதனால தான் ஹிஸ்புல்லாக்களும் பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தை சேர்ந்தவர்களும் ராக்கெட் தாக்குதல் நடத்தும் போது மொத்தமாக முப்பது நாற்பது அனுப்புவாங்க என்று கேட்டால் தடுக்க முடியாமல் இருப்பதற்கு நாடு முழுவதும் அயன்டோமுகள் பத்து இருக்கிறது. இஸ்ரேல் இடத்துல நம்ம ஐநூறு இருக்கும் ஆயிரம் இருக்கும்னு நினைக்க கூடாது. நாட்டை சுத்தி பத்து அயன்டோம் தான் அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல டேவிட் ஸ்லிங் என்கிற நாற்பது தொடக்க முன்னூறு கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கக்கூடிய ஒன்று இருக்கிறது. அதே மாதிரி அயன்டோம் சிஸ்டத்தில் ஏரோ சிஸ்டம் என்று ஒன்று இருக்கிறது. ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்குதல் நடத்தக்கூடியது. இந்த மாதிரி மூன்று சிஸ்டங்களை அவங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா ஈரானிடத்தில் வான் பாதுகாப்பு சிஸ்டம் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது. இவ்வளவு நாட்களாக அது பேசுபொருளாக ஆகவில்லை. ஒரு தாக்குதல் நடந்தால் பேசுபொருளாக ஆகும். ஈரான்ல குறுகிய தூர ஏவுகணைகள், பெரிய ஏவுகணைகள் உயரம் எவ்வளவு உயரத்தில் வந்தாலும் அதை தடுக்கிற விதமாக அவர்களும் அக்ராஷை என்கிற ஒரு ஒரு வகையான வான் பாதுகாப்பு சிஸ்டத்தை பயன்படுத்துறாங்க. பாரசீக மொழியில அதற்கு இடி என்று பெயர் சொல்வார்கள். அயன்டோம் மாதிரி ஒன்றை பாரசீக மொழியில் அதற்கு பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த அயன்டோம் சிஸ்டத்தை, அயன்டோம் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, அந்த சிஸ்டத்தை தான் ஈரானும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஈரானுடைய இந்த சிஸ்டத்தை பொறுத்தவரையில் ரேடார் அதே போன்று எலக்ட்ரோ ஆப்டிக்ஸ் சிஸ்டங்களோடு இணைந்துதான் இதை தடுக்கிற வேலையை அவர்கள் செய்வார்கள். ஈரான் இருக்கக்கூடிய இந்த சிஸ்டம் எவ்வளவு பலம் வாய்ந்தது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னன்னா, இஸ்ரேலை சுற்றி வெறும் பத்து அயன்டோம் சிஸ்டங்கள் இருக்கிறது. ஈரானிடத்தில் இருக்கக்கூடிய அயன்டோம் சிஸ்டங்கள்ல பெரும்பாலானவற்றை வாகனங்கள்ல பொருத்த முடியும், வெஹிக்கிள்ல மாட்டிக்கிட்டு போக முடியும். முன்னாடி நீங்க போட்டோல பாப்பீங்க, வெஹிக்கிள்ல மாட்டி அதை அட்டாக் பண்ணுகிற விதமாக ரொம்ப சின்ன சின்னதா எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தக்கூடிய ரஷ்யாவினுடைய ஒரு உற்பத்தி அவர்கள் வைத்துக் கொள் ஒரே நேரத்தில் நாற்பத்தி ரெண்டு ஏவுகணைகளை அட்டாக் பண்ணும். அது இஸ்ரேலுடைய ஒரே நேரத்தில் இருபதை தான் அட்டாக் பண்ணும், ஈரானுடையது நாற்பத்தி ரெண்டை அட்டாக் பண்ணும். அதுல S two hundred, S three hundred வகையான அமைப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று உள்ளூரில் ஈரானே தயாரித்த பவார் முன்னூற்றி எழுபத்தி மூன்று என்கிற ஒரு சிஸ்டம் இருக்கிறது. ஐம்பத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட நடுத்தரவில் இருக்கக்கூடிய யுஎஸ்எம்ஐஎம் என்கிற இருபத்தி மூணு ஹேக் என்கிற ஒரு வகையான அயன்டோம் சிஸ்டத்தை அவங்க வச்சிருக்கிறாங்க. இது ஐம்பத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட அமைப்புகள் அவரிடத்தில் சொல்லப்படுகிறது. இது ஒரு வகை, ஐம்பத்தி ஒன்பதுக்கு மேலே இருக்கிறது ஒரு வகையாக இருக்கிறது. அதே போன்று அவங்க என்ன வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா ஹெச் கியூ டூ ஜே என்கிற வகையான ஒரு வகையான அயன்டோமை பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி கோர் டாட் என்கிற ஒரு வகையான அயன்டோம் பயன்படுத்துறாங்க. வெஹிக்கிள்ல வைக்கிறது, வெஹிக்கிள்ல வைக்காம இருக்கிறது, தனியாக இயங்கக்கூடியது என்று பல வகை இருக்கிறது. இப்படி இஸ்ரேலை விட பல உச்ச எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா இஸ்ரேல் தொழில்நுட்பத்தில் வல்லது அப்படிம்பாங்க. அந்த தொழில்நுட்பத்தை தூக்கி சாப்பிடுகிற தொழில்நுட்பத்தை அவன் வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு காரணமும் இருக்கிறது. பல வகைகளில் ஈரானியர்கள் அறிவிலே முந்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் இவ்வளவு அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பேலிஸ்டிக் ஏவுகணைகள் யாரிடத்தில் அதிகமாக இருக்கிறது? இப்ப இஸ்ரேலுக்குள்ள போய் அடிச்சாங்கல்ல, அந்த பேலிஸ்டிக் ஏவுகணைகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈரானுடைய ராணுவ கலையகத்தில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு வகையான பேலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பன்னிரண்டு வெரைட்டியில இருக்கிறது. இதுல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் பாய்ந்து தாக்கக்கூடிய தண்டர் அறுபத்தி ஒன்பது வகையான ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கிறது. அதே போன்று கொர்ரமஷாகர் முதல் செஜில் வரைக்கும் உண்டான பகுதிகளை தாக்கக்கூடிய இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி தாக்கக்கூடிய ஏவுகணைகள் இருக்கிறது. ரெண்டாயிரம் கிலோமீட்டர் எதுக்கு செஞ்சிருக்காங்கன்னா இஸ்ரேலை தாக்குறதுக்கு தான். இஸ்ரேலில் தாண்டி போய் தாக்குற அளவுக்கு உண்டான அவர்களுடைய பாலிஸ்டிக் ஏவுகணை இருக்கிறது. தாக்கியும் காட்டிட்டாங்கிறது நமக்கு தெரியும். இப்படி இருக்கும்போது இஸ்ரேல் இடத்துல நான்கு வகையான சிறிய நடுத்தர இடைநிலை பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கிறது. ஈரான் இடத்துல பன்னிரண்டு வகை இருக்குது, இவங்க கிட்ட நான்கு வகை தான் இருக்கிறது. அதுல இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகிறதும் இருக்குது, நாலாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடியதும் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ரெண்டு தரப்புல யார்கிட்ட அணுசக்தி பவர் இருக்கிறது என்று பார்த்தோம்னு சொன்னா, அணு ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடாக தன்னை அவர்கள் அறிமுகப்படுத்தாவிட்டாலும் குறைந்தது தொண்ணூறு அணு ஆயுதங்கள் அவர்களிடத்தில் இருக்கிறது என்று நம்பப்படுகிறது. அணு ஆயுதம் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான், வெளியில சொல்ல மாட்டாங்க, அவங்கள்ட்ட இருக்குது, மாற்று கருத்தில். ஆனா ஈரானை பொறுத்தவரையில தன்னிடத்தில் அணு ஆயுதம் இருப்பதாக வெளிப்படையாக அறிவிக்காத ஒரு நாடு. ஆனால் அணு ஆயுதத்தை மேம்படுத்திய அனைத்து சிஸ்டங்களையும் அவங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க. பல அணுசக்தி வசதிகள், ஆராய்ச்சி மத்திய நிலையங்கள் அவங்களிடத்தில் இருக்குது. இரண்டாயிரத்துக்கு முற்பட்ட காலங்களில் ஈரானுடைய மத தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி அணு ஆயுத தயாரிப்புக்கு தடை விதித்து ஒரு தீர்ப்பை வழங்கி இருந்தார். அதனால நாங்கள் தயாரிக்காம இருந்தோம் என்று சொல்லியிருந்தவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அந்த தடை தளர்த்தப்பட்டதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். எனவேதான் அமெரிக்காவே ஏன் யோசிக்கிறாங்கன்னா, அணு ஆயுத நிலையங்கள் மீது, அணு தயாரிப்பு நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடாது என்று அமெரிக்கா கண்டிப்பாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எதுக்காகன்னு கேட்டா, சில நேரங்களில் ஈரானிடத்தில் ஆல்ரெடி அணு ஆயுதம் இருக்கலாம் என்று அமெரிக்கா அச்சப்படுகிறது. பெரும்பாலும் அணு ஆயுதத்தை ஈரான் தயாரித்திருக்காவிட்டால் இஸ்ரேல் மீதான இந்த தாக்குதலை அவர்கள் நடத்த மாட்டார்கள். எனவே அணு ஆயுதம் இஸ்ரேல் ஈரானிடத்தில் இருக்கிறது என்றுதான் நாம் நம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அணு ஆயுதம் இல்லாமல் எல்லாம் இந்த ஆட்டத்தை ஈரான் போட மாட்டாங்க. எனவேதான் அவர்கள் அணு ஆயுதத்தோடு தான் இந்த ஆட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் ஈரானா இஸ்ரேலா என்று சொல்லி. ஆனால் இஸ்ரேல் காசாவுக்குள்ள போற மாதிரி அங்க ஒரு படை இருக்குது, நம்ம போய் முழு நாட்டையும் அழிச்சிட்டு வந்துடலாம், அல்லது மற்ற மற்ற நாடுகள் மாதிரி நினைச்சுக்கிட்டு வந்தாங்கன்னா இப்ப லெபனான்ல படுகிற மாதிரி ஆயிரம் மடங்கு அடிகள் அவங்க பட வேண்டி வரும். அதனால் தான் அமெரிக்காவே கொஞ்சம் பொறுத்துக்கடா, அவசரப்பட்டுறாதடா, எங்களையும் சேர்த்து கொண்டு போய் மாட்டி விட்டுறாதடா என்கிற விதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பது. எனவே ஆயுத உற்பத்தியிலையும் ஆயுத தயாரிப்பிலையும் ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருப்பதிலையும் இஸ்ரேலை விட ஈரான் முன்னணியில் தான் இருக்கிறது, தொழில்நுட்பத்திலும் வல்லமை கொண்ட நாடாக இருக்கிறது என்பதை இந்த வீடியோவினூடாக நாம் புரிந்து கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் பாலஸ்தீன வெற்றிக்கு அருள் புரிவானாக, பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.